இப்ப சில பேர் என்கிட்ட வந்து கேக்குறாங்க, நீங்க வந்து தமிழ் தேசியம் எல்லாம் பேசுறீங்களே, உங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா, நீங்க வெற்றி அடைவீங்களா, அது என்னைக்கு வந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும், தனி நாடெல்லாம் எப்ப நீங்க வந்து நடக்கும்னு எதிர்பார்க்கறீங்க? ஓ, இந்த விடுதலை போராட்டம் ஜெயிக்குதோ இல்லையோ, எனக்கு அங்கீகாரம் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கான நிலம் என்னுடைய காலத்துல கிடைக்குதோ இல்லையோ, இது எனது மண், இவர்கள் எனது மக்கள், இது என்னுடைய போராட்டம். இந்த போராட்டத்தில் நான் போராளியாக தோற்று போய் இறப்பேனே தவிர ஒரு துரோகியாக புறமுதுகு காட்டி இறக்க மாட்டேன். இந்த நிலைப்பாடு தான் நம்முடைய சமூகத்துக்கு தேவை. இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடியவர்களை இந்த சமூகம் வந்துட்டு வார்த்தெடுத்தால் மட்டும்தான், இந்த நிலைப்பாடு இருக்கக்கூடிய மக்களை இந்த சமூகம் மதித்தால் மட்டும்தான் இந்த சமூகம் நாளைக்கு இருக்கும். அப்படி இல்லாட்டி இன்னைக்கு உலகத்துல வந்துட்டு தமிழை தவிர அத்தனை செம்மொழிகளும் இறந்து விட்டன. தமிழ் மொழி மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் புழக்கத்துல இருந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த கடைசி மொழியை காப்பாற்ற வேண்டிய கடைசி இனமான நம் இனம் அதனுடைய கடைசி தாய் நிலமான தமிழ் நிலத்திலே இன்றைக்கு கடைசி மூச்சை இழுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த செய்தியை தான் இன்னைக்கு நம்ம குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்கணும்.